Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சட்னி தாங்க செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சாதம் கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் இருக்கும். 10 பல் பூண்டு, தக்காளி 1, 5-6 வரமிளகாய், ஜீரகம் அரை ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், பெருங்காயம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் ஹீட் ஆகிடுச்சி. எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் சேர்த்திட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வந்து இதில் சேர்த்திடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சதும் அதை சேர்த்திட்டு கொஞ்சமாக அது பொரிஞ்சு வந்ததும் அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, மிளகாய் இதெல்லாம் வந்து அதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சேன் இல்லையா, அதையும் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதிலே வந்து பார்த்திங்கன்னா உருகி போட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி ஒரு 2 நிமிஷம் லைட்டாக வதங்கினதும் இது கூடவே பார்த்திங்கன்னா முள்ளங்கி சேர்த்திடலாம். முள்ளங்கி சேர்த்துட்டு முள்ளங்கி வந்து தண்ணிலாம் எதுவும் ஊற்றி வேக வைக்கக்கூடாது. அப்படியே அடுப்பு பார்த்திங்கன்னா அனல் ரொம்ப கம்மியாக வச்சுட்டு பொறுமையாக வந்து வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா முள்ளங்கி சேர்த்தியாச்சு. முள்ளங்கி சேர்த்தி நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அடுப்பு ரொம்ப கம்மி பண்ணிக்கலாம். அனல் கம்மி பண்ணிவிட்டு பொறுமையாக நல்லா வதங்கணுங்க. முள்ளங்கி வந்து பச்சை வாசம் போகணும். பொறுமையாக நல்லா வதக்குனா தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க, நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா பொறுமையாக நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாது. இது கூடவே ஒரு துண்டு புளி சேர்த்தியாச்சு. புளி சேர்த்திட்டு இதையும் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 6-7 நிமிஷம் வரைக்கும் பொறுமையாக நல்லா வதக்கணும். அப்பப்போ கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல். நல்லா வதங்கி வந்ததும் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ வந்து இதெல்லாம் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு எப்பவும் போல் நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்தி சூப்பராக ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா சூப்பரான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.